இப்போ தர்மம் அறம் அப்படின்னு சொன்னா இந்த உலகத்துல வாழும்போது நாம ஒரு அறவழியிலான வாழ்க்கை வாழணும். ஒரு உண்மைதான் பேச வேண்டும், தர்மம் சத்தியத்தை கடைபிடிக்கணும், பெற்றோர்களை மதிக்க வேண்டும், ஒருத்தருக்கு வாக்கு கொடுத்தா அதை நிறைவேற்றணும், எல்லாத்தையும் அன்பு காட்டணும். இது போன்ற அடிப்படை மனிதனுக்கான பண்புகள் இருக்கு இல்லையா, இதை கடைபிடித்து வாழ்வதற்கு தர்மம்னு பேரு. அடுத்து அர்த்தம். அர்த்தம் என்று சொன்னால் பொருள், பணம் சம்பாதிக்கணும். உலகத்துல வாழணும்னா அதுக்கு பணம் தேவை. ஆனா அந்த பணம் சம்பாதிப்பதை நாம அறத்துக்கு உட்பட்டு பணம் சம்பாதிக்கணுமே ஒழிய எப்படி வேணா சம்பாதிக்கலாம்னு இன்னொருத்தரை ஏமாத்தியோ இன்னொருத்தரை கஷ்டப்படுத்தியோ திருடியோ சம்பாதிக்க கூடாது. அதுதான் பொருள்னு பேரு. தர்மத்துக்கு உட்பட்டு பணம் சம்பாதிப்பது அர்த்தம். அடுத்து மூணாவது காமம், இன்பம். பொதுவாக காமம் இன்பம்னா என்ன சொல்றோம்? உலகியல் சிற்றின்பம், அதாவது அறத்துக்கு உட்பட்டு இன்பம் துய்த்தல். உலகத்துல இன்பமா இருக்கலாம், இன்பங்களை அனுபவிக்கலாம், ஆனா அறத்துக்கு விரோதமாக இன்பம் துய்க்க கூடாது, அறத்துக்கு விரோதமான இன்பங்களை அனுபவிக்க கூடாது. அதுதான் காமம் இன்பம். நாலாவது வீடு பேறு மோட்சம். இந்த உலக வாழ்க்கையிலிருந்து விடுபட்டு பிறப்பு இறப்பு சுழற்சியிலிருந்து விடுபட்டு இறைவன் திருவடிகளை போய் அடைகிறோமே, அது வீடு பேறு மோட்சம். இப்ப இதற்கு ராமானுஜர் கொடுத்த விளக்கம் என்ன என்பதை இப்போது திருவரங்கத்தமுதனார் சொல்கிறார். சேம நல் வீடும், வீடுனா வீடு பேறு மோட்சம். அந்த மோட்சம்ங்கிறது எப்படி இருக்கணுமா? சேம ஆத்மாவுக்கு நன்மை செய்யக்கூடிய, நல் சிறப்பான வீடு, ஆத்மாவுக்கு நன்மை செய்யக்கூடிய நல்ல மோட்சத்துக்கு போகணுமா. ஏன்னா மோட்சம்ங்கிறதே ஆத்மானுபவம் கைவல்யம் என்று ஒரு சிலர் செல்வார்கள். ஆத்மா நான் நான் என்ன நானே அனுபவிச்சுக்கிறேன்னு. அதை வெறும் வீடு பேருன்னு சொல்லலாமே ஒழிய அது சேம நல் வீடாக ஆகாது. மாறாக இந்த ஆத்மா பகவானுக்கு தொண்டன்கிறத புரிந்து கொண்டு பகவானுடைய இருப்பிடமான வைகுண்டத்துக்கு போய் அங்கே இறைவனுடைய குணங்களை அனுபவித்து இறைவனின் ஆனந்தத்துக்காக கைங்கரியம் பண்றோம் பாருங்க, அதுதான் நம்ம சொரூபத்துக்கு ஏற்ற மோட்சம், அதுதான் பெரிய மோட்சம், அதுதான் நன்மை செய்யக்கூடிய மோட்சம், அதுதான் சிறந்த மோட்சம். அப்ப வீடுன்னா வெறும் வீடுன்னு சொல்லாதீங்கோ, சேம நல் வீடு, நமக்கு க்ஷேமமாக இருக்கக்கூடிய நல்ல சிறப்பானதாக இருக்கக்கூடிய வைகுண்டத்தில் போய் கைங்கரியம் பண்ணக்கூடிய பகவானிடத்தில் அன்பு செலுத்தக்கூடிய வீடு பேராகிய மோட்சம், சேமநல் வீடும். பொருளும் தர்மமும். பொருள் இந்த உலகத்தில் வாழும்போது அறத்துக்கு உட்பட்டு பொருள் சம்பாதிக்கிறோம், அந்த பொருள். தர்மமும் இந்த உலகத்தில் வாழும்போது அறநெறி தர்மங்களை கடைபிடிக்கிறோம். இப்போ ஒண்ணு மட்டும் மிச்சம் இருக்கு. தர்மம் அறமாச்சு, பொருள் அர்த்தம் சம்பாத்தியம் ஆச்சு, வீடு மோட்சம் பத்தியும் சொல்லியாச்சு. ஒண்ணு மிச்சம் இருக்கே, காமம். அது வெறும் காமம் இல்ல. இந்த உலகியல் இன்பத்தை போய் வாழ்க்கையின் லட்சியம்னு எங்கேயாவது வேதம் சொல்லுமா? சீரிய நற்காமமும் ராமானுஜர். அதாவது காமம்னா வெறும் காமத்தை சொல்லலையாம், நற்காமம், நல்ல காமத்தை சொல்லி இருக்கிறது. அதுவும் எப்பேற்பட்ட காமம்னா சீரிய சிறப்பான நல்ல காமம். அது என்ன சிறப்பான நல்ல காமம்னா பெருமாளிடத்திலே வளர்த்து கொள்ளக்கூடிய அன்பாகிய காதல்.